நிச்சயமாக. ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு நீங்கள் குறிப்பிட்டுள்ள அனைத்து குறிப்புகளும் பயனுள்ளவை. அவற்றை இன்னும் விரிவாகவும் சில கூடுதல் தகவல்களுடன் இங்கே பார்க்கலாம். உடல் ஆரோக்கியம். சிறுநீர் கழித்தல். நான்கு மணி நேரத்திற்கு ஒருமுறை சிறுநீர் கழிப்பது சிறுநீரகங்களின் ஆரோக்கியத்திற்கு மிகவும் முக்கியம். இது உடலில் உள்ள கழிவுகளை வெளியேற்ற உதவுகிறது. கோடை காலத்தில் நீர்ச்சத்து இழப்பு அதிகமாக இருப்பதால் தவறாமல் சிறுநீர் கழிக்க வேண்டும். மலச்சிக்கல். தினமும் காலை மற்றும் இரவு உணவுக்கு முன் மலம் கழிப்பது மலச்சிக்கலை தடுக்க உதவும். குறிப்பிட்ட நேரத்தில் மலம் கழிக்கும் பழக்கத்தை உருவாக்குவது செரிமான மண்டலத்தின் ஆரோக்கியத்திற்கு நல்லது. குளியல். தினமும் இரண்டு முறை குளிப்பது உடல் தூய்மையையும் புத்துணர்ச்சியையும் அளிக்கும். மழைக்காலங்களில் காலை நேரத்தில் குளிப்பது போதுமானது. உள்ளாடை பராமரிப்பு. ஆறு மாதத்திற்கு ஒருமுறை உள்ளாடைகளை மாற்றுவது சுகாதாரத்திற்கு முக்கியம். தினமும் உள்ளாடைகளை துவைத்து சூரிய ஒளியில் காய வைப்பது கிருமிகளை அழிக்க உதவும். உணவு முறை. வெந்தயம். காலையில் வெறும் வயிற்றில் வெந்தயம் சாப்பிடுவது சர்க்கரை மற்றும் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்த உதவும். இஞ்சி. காலை உணவுக்கு முன் இஞ்சி சாப்பிடுவது கொழுப்பை குறைக்கவும் தொப்பையை கரைக்கவும் உதவும். உணவு உட்கொள்ளும் முறை. உணவை நன்றாக மென்று மெதுவாக சாப்பிடுவது செரிமானத்திற்கு நல்லது. தவிர்க்க வேண்டிய உணவுகள். சுட்ட எண்ணெயில் செய்த உணவுகள், மைதா பரோட்டா, குளிர்பானங்கள் மற்றும் பாக்கெட் உணவுகள் போன்றவற்றை தவிர்க்க வேண்டும். பிராய்லர் கோழிக்கறியை தவிர்த்து மீன், ஆட்டுக்கறி, நாட்டுக்கோழி போன்றவற்றை சாப்பிடலாம். சேர்க்க வேண்டிய உணவுகள். பாதாம், முந்திரி, உலர்பழங்கள், பழங்கள், கீரைகள், டார்க் சாக்லேட், கிரீன் டீ, கடலை மிட்டாய், எள் உருண்டை, பனைவெல்லம், சோற்றுக்கற்றாழை போன்றவற்றை தினமும் உணவில் சேர்க்க வேண்டும். வைட்டமின் சத்துக்கள். பயோட்டின் குறைபாட்டை தவிர்க்க வேர்க்கடலை, முந்திரி, மீன், முட்டை, வாழைப்பழம், பப்பாளி, தக்காளி, காலிஃப்ளவர், காளான், மோர் போன்றவற்றை சாப்பிட வேண்டும். உடற்பயிற்சி. தினமும் ஒரு மணி நேரம் உடற்பயிற்சி செய்வது உடல் ஆரோக்கியத்திற்கு மிகவும் முக்கியம். தூக்கம். இரவு பத்து மணி முதல் காலை ஐந்து மணி வரை தூங்குவது உடலுக்கு போதுமான ஓய்வை அளிக்கும். குழந்தைகள் மற்றும் குடும்பத்தினருக்கான குறிப்புகள். குழந்தைகள். வேர்க்கடலை, பேரிச்சம்பழம், கீரை, ராகி, பப்பாளி, கொய்யா போன்ற சத்தான உணவுகளை குழந்தைகளுக்கு கொடுக்க வேண்டும். மனைவி. மண் சட்டி, இரும்பு கடாய், மரச்செக்கு எண்ணெய் போன்ற பாரம்பரிய சமையல் பொருட்களை பயன்படுத்த வேண்டும். பேரிச்சம்பழம், கருப்பு அரிசி, கருப்பு எள், கருப்பட்டி, கருப்பு உளுந்து, மண் பானை, தண்ணீர் போன்றவற்றை உணவில் சேர்க்க வேண்டும். கணவர். ஃப்ரிட்ஜில் வைத்த உணவுகளை தவிர்க்க வேண்டும். சீரக தண்ணீர், சோம்பு தண்ணீர் போன்றவற்றை குடிக்க கொடுக்க வேண்டும். பொதுவான ஆரோக்கிய குறிப்புகள். நம் முன்னோர்களின் உணவு பழக்கங்களை பின்பற்றுவது ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவும். இன்றே ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை தொடங்க முயற்சி செய்யுங்கள். இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன்.